Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோனாலிக்கால டைகர் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. டிஐ அறுபது மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி அறுபது ஹெச்பி வந்து வருங்க. Four wheel driving tractor. Tyre பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre average நாலு டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். ஆயிரத்தி நானூற்றி எழுபது சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியில் சட்டில் கீர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த சோனாலிகா டைகர் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து ஒன்பது லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒன்பது லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிகால டைகரில் டிஐ அறுபது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.